மனநோய் அப்படின்றத என்ன பொறுத்தளவுல தனிமை தான் ஒரு சிறந்த மனநோய்னு நான் சொல்லுவேன். டிப்ரெஷன்ல தான் என்ன பண்றாங்கன்னா தற்கொலை செய்துக்கிறாங்க. நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இருதய நோய் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு ஏற்படுகிறது. வடகிழக்கில் சிறிய பூஜை அறை இருப்பது ஒரு ஆணுக்கு அதிக மன அழுத்தத்தை கொடுக்கும். அதுவே தென்கிழக்கு பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு உடம்பு பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு கணவன் சரியாக வரமாட்டார். இது என்றைக்கு மாற்றப்படுகிறதோ அன்றைக்கு தான் அந்த வீட்டுல வந்து மனநோய் அப்படின்றது நீங்கும். வீட்டில் பரிகாரத்தை தேடாதே. வீட்டில் எந்த பரிகாரம் செய்யலாம் என்றால் செல்வத்திற்குரிய பரிகாரம் செய்யலாம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த திருவேற்காட்டுல வேதபுரீஸ்வரர் கோவில்ல சிவபெருமான் உருவ தோற்றத்திலேயே இருப்பார். லிங்க வடிவாக என்ன பண்ண மாட்டார், இருக்க மாட்டார். அம்மையப்பனுடைய அந்த குடும்ப இணைவுனுடைய வெளிப்பாடுள்ள ஒரு திருத்தலம். ஆண் குழந்தைகள் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வடக்கு சார்ந்த பகுதி. ஆண் குழந்தைகள்னா என்ன? வடக்கு சார்ந்த பகுதி. பெண் குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வடமேற்கு பகுதி. அப்ப என்னன்னா குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா வடக்கையும் வடமேற்கையும் கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கிறது நல்லது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். என்னதான் ஒரு மனிதனுக்கு பணம் இருந்தாலும் சரி, குணம் இருந்தாலும் சரி, மனம் அது சரியாக இருந்தால் மட்டுமே அந்த பணத்தையும் குணத்தையும் வைத்து அவங்க சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும் இல்லையா? நிறைய பேருடைய வீட்டுல பாத்தீங்கன்னாக்க எக்கச்சக்கமான பேர் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னாக்கா, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தைகள் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அன்றாடம் யூஸ் பண்றாங்க. சரி, இதுக்கெல்லாம் காரணம் தான் என்ன? மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம மனம் ரிலாக்ஸ்டா ஆகாதா? அதற்கு என்ன மார்க்கம் இருக்கு? ஏதாவது பரிகாரம் இருக்கா? பூஜை இருக்கா? வழிபாடு இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த வீட்டுக்கு போனாலும் சரி சார், குட்டியை கூப்பிட்டு என்னடா கண்ணா ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியா, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டா, அட போங்க ஆண்டி பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சுட்டி காட்டி இதனால எனக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தைகள் மாற மாட்டேங்குது. ஆனா வாழ்க்கையின் நிலைகள் தான் மாறிட்டே போகுது. குட்டியிலேருந்து வயசாற வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அன்றாடம் வந்து அப்பா முடியவே இல்லப்பா இந்த வாழ்க்கையை அப்படின்னு சொல்லாதவங்கள பார்க்கவே முடியாது சார். இந்த மனதிற்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு குழப்பங்கள், இவ்வளவு கலக்கங்கள் ஏன் சார்? இதற்கு தீர்வே கிடையாதா? நீங்க சொல்லுங்க.
பொதுவாக ஒரு அடிப்படையான விஷயத்தை நாம புரிந்து கொள்ளணும். இப்போ இந்த உலக வாழ்க்கை வாழ வேண்டும், இந்த பூமியில விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சரியான கர்மாக்களை கடைபிடிக்க வேண்டும் என்பவர்கள் எல்லோருக்குமே இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்போ உதாரணமா இந்த மனநோய் அப்படின்றத என்னை பொறுத்தளவில் தனிமை தான் ஒரு சிறந்த மனநோயின்னு நான் சொல்லுவேன். தனிமை தான் என்ன, தனிமையை விட ஒரு மனநோய் வேற எதுவுமே கிடையாது. இப்போ உதாரணமா தன்னை வந்து ஞான மார்க்கத்தில் ஈடுபடுத்தி கொண்டவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இயற்கையிலேயே அவங்களுடைய ஜாதகம் வந்து ஞான மார்க்கமாக இருக்கிறது, சந்நியாசத்துவமாக இருக்கிறது. அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வந்து பொதுமக்களுக்காக அர்ப்பணிக்க தயாராகி விட்டார்கள் அப்படின்னும் போது இது வேற கேட்டகரி. இதை நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா குழப்பக்கூடாது. ஆனால் கணவன், குடும்பம், உறவு, குழந்தைகள் இவ்வாறு இல்லாது ஒரு தனிமை இருக்கும் தெரியுமா? இதெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கைன்னு நம்ம உலகத்துல வாழ்ந்துட்டு அது எதுவுமே சரியா அமையலன்னு ஒரு அமைப்பு வருவது பெயர் தான் மனநோய். புரியுதுங்களா? சோ இதை கொடுக்கிறது எது அப்படின்னா கேது பகவான். இதை கொடுக்கிறது யாரு? கேது பகவான். ஸோ நிறைய பேர் இன்னைக்கு வந்து டிப்ரெஷன்ல தான் என்ன பண்றாங்கன்னா தற்கொலை செய்துக்கிறாங்க. நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இருதய நோய் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு ஏற்படுகிறது. அப்போ ஒரு மனிதனாலே ரெண்டு வகை தான், ஒன்னு ஆண், இன்னொன்னு பெண். அப்போ இந்த இடத்துல ஆணுடைய மனதின் வெளிப்பாடை குறிக்கிற இடம் வந்து வடகிழக்கு பகுதி. பெண்ணுடைய மனதினுடைய வெளிப்பாடை குறிக்கிற கிரகம் என்பது என்ன? தென்கிழக்கு பகுதி. இப்போ இந்த இடத்துல கேது சம்பந்தப்பட்ட எந்த காரகத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? புகுத்த கூடாது. அப்போ வடகிழக்கில் படியோ, வடகிழக்கில் கழிவறையோ, வடகிழக்கில் சிறிய பூஜை அறை இருப்பது ஒரு ஆணுக்கு அதிக மன அழுத்தத்தை கொடுக்கும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அடுத்து தென்கிழக்கில் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்மூளை படியோ, அதே போல படிக்கு கீழ் கழிவறையோ, படிக்கு கீழ் செப்டிக் டேங்கோ தென்கிழக்குல இருந்துச்சுன்னா அது பெண்ணுக்குரிய மனநோயினுடைய வெளிப்பாடு. புரியுதுங்களா? இப்ப வடகிழக்கு பிரச்சனை இருக்கிற வீட்டுல பெண் வசியமாக மாட்டா, அதனால தனக்கு திருமணமாகல, பொருளாதாரம் இல்லை, குடும்பம் இல்லைன்னு ஆணுக்கு உலக வாழ்க்கையில மனநோய் ஏற்படும். அதுவே தென்கிழக்கு பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு உடம்பு பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு கணவன் சரியாக வரமாட்டார். அதாவது இந்த பகுதி ஒவ்வொரு பகுதியும் அதனுடைய எதிர்பாலினத்தை என்ன செய்ய வைக்கும்? இழக்க வைக்கும். ஆகையினால் மனநோய் தரக்கூடிய அற்புதமான சூழலை வந்து உருவாக்குறது எதுனா இந்த ரெண்டு பகுதியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் தான். அப்போ இது என்றைக்கு மாற்றப்படுகிறதோ அன்றைக்கு தான் அந்த வீட்டுல வந்து மனநோய் அப்படின்றது நீங்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு அமைப்பு இருக்கக்கூடிய வீட்டிலும் வாழ்வாதாரம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறது. அதாவது கணவன் மனைவியா இணைந்து வாழக்கூடிய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது? இந்த பிரச்சனை உள்ள வீடுகள்ல ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. இப்போ இன்கேஸ் இதுல வந்து உறவு பத்தி கவலையே இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் சன்னியாசிகளாக இருப்பவர்கள் இதை பத்தி கவலைப்படவே தேவையில்லைன்னு சொல்றேன் இல்லையா. இப்படி தான் தனியாவே வாழுறேன், எனக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அக்செப்ட் பண்ணி வாழ்றவங்களுக்கு அது என்ன பண்ணாது, பெருசா எதிர்காலத்தை பத்தி கனவு இல்லாதவர்களுக்கு இது ஒரு பிரச்சனையுமே கொடுக்காது. ஆனா இந்த அமைப்பு எதிர்காலத்தை பற்றி எந்த கனவும் காணாதே அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப எதிர்காலம்னாலே என்ன? ஒரு எதிர்காலத்துல வாழுறதுக்கு நமக்கு என்ன தேவை? தொழில் தேவை, குடும்பம் தேவை, நோய்பட்டு இருக்கும் பொழுது நம்மளை பார்த்துக்கிறதுக்கு உறவுகள் தேவை, இந்த பூமியில நம்ம இறந்துட்டோம்னா நம்மளை போட்டு எடுக்கிறதுக்கு ஒரு வீடு தேவை. இவ்வளவு தேடலும் இருக்கு இல்லையா? இதை பத்திலாம் கவலைப்படாம இருப்பவர்கள் யாருன்னா ஞானிகள், சன்னியாசிகள், துறவிகள் தான். அப்படி போல உங்க மைண்டை வச்சுக்கிட்டீங்கன்னா அது ஒண்ணுமே பண்ணாது. ஆனால் இதற்கு எல்லாம் நீங்கள் முயற்சி எடுக்கின்ற பொழுது அந்த முயற்சி எடுக்கும் முன் அந்த முயற்சியை வெற்றியாக்கி கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு பகுதியிலும் இந்த பிரச்சனை இருந்ததுன்னா அது எல்லாமே உங்களுக்கு துன்பமாகத்தான் இருக்கும், தோல்வியாகத்தான் இருக்கும், அப்ப பிரச்சனையா தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு உடைய வேதனைகள், நமக்கு தூக்கம் இல்லை, நமக்கு நினைச்சது எதுவுமே கிடைக்கல, நினைச்சது எதுவுமே கிடைக்கலன்றது பேர் தான் நம்ம டிப்ரெஷன். அப்ப என்னன்னா இந்த ரெண்டு பகுதியை சரியா சரி பண்ணிக்கணும். அதே போல இல்லறத்தை வாழ்வதற்கு ஞான மார்க்கத்தை தேடக்கூடாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு கணவன் மனைவி பிரச்சனைய நேரடியாக இருவர் பேசிக்கிறதன் மூலம்தான் தீர்வு இருக்கிறதே தவிர நீங்க வீட்டுல வந்து ரெண்டு விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்றதால நடக்க போறது இல்லை. ஆனா அதையே ஒரு ஆலயத்துல இது நான் செஞ்ச பாவம் போல, எனக்கும் என் கணவருக்கும் ஒற்றுமை இல்லைன்னு நீங்க மடியேந்தி பிச்சை கேட்கின்ற பொழுது அதை இறைவன் தருவான். வீடு வந்து ஆலயம் ஆகாது. ஆகாயத்தினுடைய சுருக்கிய வடிவம் தான் வீடு. அதாவது ஆகாயத்துடைய சுருக்கிய வடிவம் தான் கோவில். சோ அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் புகுத்துவது நன்றன்று. ஆகையினால மீண்டும் சொல்ல வர, உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம தான் தீர்வெடுக்கணுமே தவிர அதற்கு ஒரு ஊன்றுகோலாக இறைவனுடைய வரம் இருக்கும். நாம் தான் முடிச்சு போட்டோம், நாம நல்லா இல்லாம இருக்கிறதுக்கு நாம தான் காரணம். நாம கஷ்டப்படுறதோடைய ரீசன் என்னன்னா நாம செய்த விளைவு எத்தகையது என்பதை இறைவன் நமக்கு புரிய வைக்கிறான். அதனால இறைவன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தண்டனை கொடுப்பவர் கிடையாது. ஆகையினால நம்மளுடைய பிரச்சனைகளை கலந்து ஆலோசிக்கிறதன் மூலம் தான் அதற்கு தீர்வே தவிர அந்த ஆலோசனையில் குழப்பம் இல்லாம சண்டை இல்லாம இருக்கிறதுக்கு ஆலயத்துல நீங்க போய் பண்ற வழிபாடு உங்களுக்கு என்ன கொடுக்கும்? நன்மையை கொடுக்கும். ஆனா அதை நான் வீட்லயே பண்றேன், வீட்லயே பண்றேன், வீட்லயே பண்றேன்னும் போது இந்த பிரச்சனை மேலும் மேலும் அதிகமாக தான் ஆகும். இந்த பிரச்சனை என்ன ஆகும்? மேலும் மேலும் அதிகமாக தான் ஆகும். வீட்டில் பரிகாரத்தை தேடாதே. வீட்டில் எந்த பரிகாரம் செய்யலாம் என்றால் செல்வத்திற்குரிய பரிகாரம் செய்யலாம். செல்வத்துக்குரிய பரிகாரம் சாப்பாடு, தூங்குறது மட்டும்தான், நகை பணம் மட்டும்தான், அதை வச்சு வழிபடுறது மட்டும்தான் வீட்டுல. இதை தாண்டிய மற்ற எல்லா விஷயங்களும் நோயிலிருந்து பிரிவிலிருந்து எல்லாத்தையுமே சரி செய்யற பொருட்டு எங்க இருக்குன்னா ஆலயத்துலதான் இருக்கிறது. ஸோ அங்கு எங்கு இறைவன் இருக்கிறானோ அங்கு தேட வேண்டுமே தவிர நம்ம வீட்டுல கொண்டு வந்து அப்படியே பெருசா உருவாக்கி வைக்கிறதுல ஒரு நற்பலனும் இல்லை. நீங்க வேண்டியது கிடைக்காதது, அதை வந்து பயன்படுத்தி இருப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆகையினால இந்த மனநோய்க்கு இந்த ரெண்டு பகுதியை சரியா கவனிச்சுக்கோங்க. மனநோய் தீர்க்கக்கூடிய திருத்தலம் எது அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா திருவேற்காட்டில் உறைந்திருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் ஆலயம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த திருவேற்காட்டுல வேதபுரீஸ்வரர் கோவில்ல சிவபெருமான் உருவ தோற்றத்திலேயே இருப்பார். லிங்க வடிவாக என்ன பண்ண மாட்டார், இருக்க மாட்டார். அம்மையப்பனுடைய அந்த குடும்ப இணைவுனுடைய வெளிப்பாடுள்ள ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு செல்லும் பொழுது உங்கள் மனநோய் தீரும், குடும்ப ஒற்றுமை அடையும், நீங்கள் கேட்டதை அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய பொருட்டு அங்க இறைவன் இருக்கிறார். இந்த திருத்தலத்திற்கு நீங்க வந்து பரணி நட்சத்திரத்தில் செல்வது நன்று. பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துல நீங்க செல்லும் பொழுது மிகப்பெரிய நல்ல பலனை உறுதியாக பெறுவீர்கள்மா.
அருமையான விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ பெரியவங்களுக்கு சொல்லிட்டீங்க, அதாவது ஆண்களுக்கு அப்படின்னாக்க வந்து வடகிழக்கு, பெண்களுக்குன்னா தென்கிழக்குன்னு சொன்னீங்க. குட்டீஸும் வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எந்த பகுதியை நாங்க கவனிக்கணும்?
கண்டிப்பாமா. இப்ப வந்து குழந்தைகள் அப்படின்னும் போது 12 வயது வரையும் அவர்களுக்கு karma என்ன பண்ணாதுன்னா வேலை செய்யாது. அப்போ இந்த குழந்தைகளை, ஆண் குழந்தைகள் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வடக்கு சார்ந்த பகுதி. ஆண் குழந்தைகள்னா என்ன? வடக்கு சார்ந்த பகுதி. பெண் குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வடமேற்கு பகுதி. அப்ப என்னன்னா குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா வடக்கையும் வடமேற்கையும் கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இன்னைக்கு நிறைய படிப்பு உலகத்தோடைய வேகத்துக்கு ஓடணுன்றதுல நிறைய இருக்கு. ஆனா அதையும் இன்னைக்கு பசங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சாதகமா எடுத்துட்டு வெற்றி பெறுபவர்களும் இருக்கிறாங்க, இயலாமையில இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த வடமேற்குல வந்து படி போட்டு கீழே டாய்லெட் போட்டிருக்க வீட்டுல குழந்தைகள் நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்கம்மா. வடமேற்குல படி, அதுக்கு கீழே டாய்லெட், இது எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டு குழந்தைகள் உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி ரொம்ப பலகீனமா இருக்காங்க. அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. அதற்கு நான் சொன்ன ஆலயம் உங்களுக்கு உதவி செய்யும்.
இந்த குழந்தைகளுக்கு வலு சேர்ப்பதற்கும் வேதபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லலாமா, வேற ஆலயம் இருக்கிறதா?
ஆமா, ஏன் அது குழந்தைகளுக்கும் அதே கோவில் தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து அம்மை, அப்பன், விநாயகர், முருகன் எல்லாமே ஒரு குடும்பத்தோட இருக்கிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷல். அதனால எல்லாருக்குமே அது நன்மையை கொடுக்கும். உலகத்துல இருக்கிற எல்லா உறவினுடைய வெளிப்பாடு அது அந்த ஆலயம் நன்மையை கொடுக்கும்.
சூப்பரான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்ப இன்னொரு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னாக்க, குடும்பத்துல இருக்கிறவங்க பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
வெளியில இருந்து யாராவது ஒரு நபர் ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்துட்டு வெளில போவாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த வீட்டுல பூகம்பமே வெடிக்கும் இல்லைங்களா?
ம் ம் ம்
இந்த பிரச்சனையை நாங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
அதாவதுமா, எல்லாமே நாம ஈர்த்தது தாமா. இங்க தனியா எதுவுமே வந்ததில்லை. இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்கக்கூடிய அத்தனை துன்பத்திற்கும் காரணம் நாம் போட்ட முடிச்சுகள். அதுல வந்து ஆதி புள்ளி நாமா தான் இருப்போமே தவிர தானாக ஒன்று முளைத்து நம்மளை வந்து என்ன பண்ணாது, டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆகையினால் யாரை உள்ளே அனுமதிக்க வேண்டும், யாரை விலக்கி வைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் நீங்க தான் என்ன பண்ணிக்கணும், லைஃப்ல ஹேண்டில் பண்ணிக்கணும். அதனால வந்து வீட்டுல அடிக்கடி சண்டைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமா நகழ்ந்துகிட்டு இருக்குன்னா நான் எல்லாருக்குமே சொல்லி வெற்றி அடைந்த பரிகாரம், ஒரு 10 நண்பர்களை அழைத்து 10 உங்களுக்கு குடும்ப சம்பந்தப்பட்ட நல்ல இணக்கமான வெல்விஷரை அழைச்சி வீட்டுல இலை போட்டு சாப்பாடு போட்டு நெய்யோடு அறுசுவை உணவு கொடுத்துட்டு அவங்க உங்களை பிளஸ்டா வாழ்த்திட்டு போனாவே வீட்டில் இருக்கக்கூடிய சண்டைகள் வந்து குறைஞ்சிரும். ஸோ சாப்பாடு போடுற அன்னைக்கே சண்டையை ஏற்படுத்திடாதீங்க. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதற்கு யார் யாரெல்லாம் கொஞ்சம் சர்ச்சையா பேசுவாங்களோ அவங்களெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி, எந்த வீட்டில் அதிகமாக சண்டை நடக்குதோ அந்த வீட்டில் யாருமே இலை போட்டு சாப்பிட மாட்டாங்கம்மா. அதாவது நண்பர்களோ விருந்தினர்களோ அந்த வீட்டில் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, இலை போட்டோ சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. முகூர்த்த கால் நட்டு விசேஷங்கள் நடந்திருக்காது. இது எல்லாம் karma வின் வெளிப்பாடு. அதையெல்லாம் இலை போட்டு சாப்பிட்டா சரியாயிடும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பசுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொச்சை பயிர், முளை கட்டிய மொச்சை பயிரையும் அருகம்புல்லையும் வெள்ளிக்கிழமைகளில் கொடுத்து வணங்க இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு நிறைவு கிடைக்குமா.
அருமை ஐயா. இப்ப நீங்க சொன்னீங்க சண்டை வரா மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும் போல இருக்கு, யாரால நடக்குமோ அந்த நபரை ஒதுக்கி வைங்க அப்படின்னீங்க. ஒதுக்கி வைக்க முடியாத சொந்தமாக அவர்கள் இருந்தால் என்ன செய்வது?
அல்ல, கட்டாயமா நம்ம லைஃப்ல வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா இங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டே இருக்கக்கூடாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இவர்களால நமக்கு வந்து பிரச்சனைனா அவர்களை நிராகரிக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. இதை சாப்பிட்றதால உடம்புக்கு நோய், நம்ம ஆயுள் குறையுதுன்னா அதை எப்படி தூக்கி போடுறோம், அது போல இவரால் நமக்கு பிரச்சனை இருக்குதுன்னா தூக்கி போடுறதுல எந்த தப்புமே கிடையாது.
அருமையா. வாழ்வு அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை தான். அதனால வாழ்க்கையை வாழ நினைக்காதீர்கள், கொண்டாட நினையுங்கள் அப்படின்னு அழகான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. வாழ்க்கை என்பது, இல்லறம் என்பது கொண்டாடணும். எந்த வீட்டில் ஒற்றுமையாக அமர்ந்து சாப்பிடக்கூடிய பிராப்தம் இருக்கிறதோ, எந்த வீடு இன்றளவும் அப்பா குழந்தைகள் எல்லாம் ஒன்றாக தூங்குற பழக்கம் இருக்கிறதோ, எந்த வீட்டில் விருந்தினர்களை உபசரிக்கும் நிலை இருக்கிறதோ, எந்த வீடு ஆலயத்திற்கு குடும்பத்தோடு சென்று வழிபடுகிறதோ, அந்த வீடுதான் பூமியில் சிறந்த வாழக்கூடிய வீடாக இருக்கும்.
அருமை ஐயா, அருமையான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. கோடான கோடி நன்றிகள்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.